பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சீராக் ஞான புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 51, இறை வார்த்தைகள் 29 மற்றும் 30. ஆண்டவரின் இரக்கத்தில் உங்கள் உள்ளம் மகிழ்ச்சி கொள்வதாக, அவரை புகழ்வதில் என்றும் நாணம் கொள்ளாதிருப்பீர்களாக. குறித்த காலத்திற்கு முன்பே உங்கள் பணிகளை செய்து முடியுங்கள். அவ்வாறாயின் குறித்த காலத்தில் கடவுள் உங்களுக்கு பரிசு வழங்குவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த உன்னதமான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த புதிய மாதத்திலே நாங்கள் பயணம் செய்து கொண்டு இருக்கின்றோம், அதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். ஏனென்றால் ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு வாழ்நாள் என்பது நீர் கொடுத்திருக்கக்கூடிய பரிசு என்பதை நாங்கள் உணர்கின்றோம். வாழக்கூடிய இந்த நாட்களிலே மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. நீர் கொடுத்த மகிழ்ச்சியை யாரும் எங்களிடமிருந்து பறித்து கொள்ளாதபடி உமது வான தூதர்களை அனுப்பி நீர் எங்களை பாதுகாக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. அதிகாலையிலே ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உமது பெயரை போற்றுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம். இடைவிடாமல் உலகம் எங்கு உமது பெயர் போற்றப்படுவதைப் போல ஆண்டவரே நீர் செய்த அனைத்து நல்ல காரியங்களையும் நினைத்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. என்னோடு இணைந்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்த அந்த மீட்பை ஒவ்வொரு பிள்ளைகளும் புகழ்ந்து பாடிக்கொண்டு இருக்கிறார்களே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, உமது இரக்க பெருக்கத்திற்கு ஏற்ப உமது பெயருக்கு ஏற்ப எங்களை வழி நடத்திடுவீராக. எங்களுக்கு தாயும் தந்தையுமாக இருக்கிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம். எங்களுக்கு உற்ற நண்பனாக நல்ல ஒரு உறவினராக இருந்து கரம் பிடித்து எங்களை வழி நடத்தி கொண்டு இருக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நாளும் எங்களை தூய்மைப்படுத்தி கொண்டு இருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் இளமை பருவத்தில் இருந்த பொழுது மனம் போன வாழ்க்கை வாழ்ந்து ஆண்டவரே உமது பெயரை கெடுத்து குடும்பத்தின் பெயரை கெடுத்து அலைந்து திரிந்த நாட்கள் உண்டு தகப்பனே. இந்த நாளிலும் கூட இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று இளமை பருவத்தில் செய்த பாவங்களை நினைத்து மனம் வருந்தி உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் நாங்கள் தூய்மை அடைந்து உம்மை நோக்கி இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக.
ஆண்டவரே, எங்களுடைய கண்களினால் பாவம் செய்திருக்கின்றோம். கண்களினால் இச்சையை உணர்ந்து உள்ளத்தில் பாவத்தை செய்திருக்கின்றோம். ஒரு மனிதனுடைய உள்ளம் பாவத்தில் உழலக்கூடிய நேரத்திலே அவனுடைய ஆவியும் ஆத்துமாவும் பாதிக்கப்படுகிறது என்பதை உணராதபடி உம்மை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம். ஆண்டவரே, பாவத்தின் நிமித்தம் வெட்கம் உறாதபடி இருந்திருக்கின்றோம். ஞானமற்றவர்களாய் இருந்திருக்கின்றோம். நீர் கொடுத்த அறிவாற்றலை பயன்படுத்தாதபடி ஏனோ தானோ என்று வாழ்ந்து எங்களுடைய வாழ்க்கையை கரைப்படுத்தி இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இப்படி பாவத்தில் விழுவோம் என்பதை நீர் அறிந்துதானே எங்களுக்காக உம்மையே பலியாக கொடுத்தீரே. கெத்செமனி தோட்டத்திலே எங்களுக்காக பரிந்து பேசிய வேளையிலே உமது உடலில் இருந்து இரத்தம் வேர்வையாக சிந்தியதே சுவாமி. அதே போல் தகப்பனே, உமது கடைசி சொட்டு இரத்தத்தை அந்த போர் சேவகன் உமது விழாவை பிளந்த நேரத்திலே இரத்தமும் தண்ணீரும் வந்து அவனுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்து உலகத்தின் மீட்பிற்காக கடைசி சொட்டு இரத்தம் வரை நீர் சிந்தினீரே ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பம் என்ன என்று பார்க்கும் பொழுது அது எங்களுடைய பாவத்தினால் வந்த சாபம் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய உள்ளம் உம்மை தேடாதபடி ஏனோ தானோ என்று அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றது. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்த எல்லா பரிசுகளையும் உமக்கே பயன்படுத்தக்கூடிய பிள்ளைகளால் இருக்கக்கூடிய ஆற்றலையும் வல்லமையும் நீர் தருகின்றீர். பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்திருக்கின்றீர். பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி இருக்கின்றீர். உமது வேதனைகளினால் எங்களுடைய நோய்களை குணமாக்கி இருக்கின்றீர். எங்களுடைய அவமானங்களை உமது துணியால் எங்களை மறைத்து இருக்கின்றீரே. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, நான் உம்மோடு இருக்கிறேன் சுவாமி. உமது துணைக்காக வேண்டிக் கொண்டு இருக்கிறோம் ஆண்டவரே. துணை செய்ய கடந்து வருவீராக. விசுவாசத்தோடு யார் யாரெல்லாம் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கண்ணீரோடு அதிகாலையிலே என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஆண்டவரே இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ, அவர்களுக்கு ஒரு பேர் ஆர்வத்தை கொடுப்பீராக. அவருடைய குடும்பத்தில் ஒரு சமாதானத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, இறுதி வரை உம்மை தேடக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. இதோ என் ஆண்டவருக்கு முன்பாக நின்று மன்றாடுகின்றேன். என் ஆண்டவர் என்னுடைய குரலை கேட்பார். என் ஆண்டவருக்காக ஏதாவது ஒரு காரியத்தை செய்வேன். என் ஆண்டவருக்காக பணிகளை செய்வேன். என் ஆண்டவரை மனக்கண்கள் முன்பாக வைத்து நடப்பேன் என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அனைவரையும் கருணை கண் பார்ப்பீராக. அவர்களுக்கு நற்பயிற்சியை கொடுப்பீராக. உமது வார்த்தையின்படி நடக்கக்கூடியவர்களாய் உருமாறுவார்கள் ஆக. ஆண்டவரே, இந்த நாளில் நாங்கள் வாசிக்கின்றோமே ஏசாயா 53:4, நம்முடைய பிரச்சனைகளை பாடுகளை மாற்றி அற்புதங்களை செய்யும்படியாக நம்முடைய துக்கங்கள் பாடுகளை சிலுவையில் சுமந்து விட்டார் என்று ஆம் தகப்பனே, யார் யாரெல்லாம் இந்த நாளிலே துக்கங்களோடும் பாடுகளோடும் வேதனைகளோடும் கண்ணீரோடும் அதிகாலையிலே உம்மை தேடி வந்து என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வராதாம், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வராதாம், ஒரு அற்புதம் நடக்காதாம், வேதனையிலிருந்து விடுதலை வராதாம், எனக்கு நோய்களில் இருந்து விடுதலை கிடைக்காதாம், என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதம் என் ஆண்டவர் செய்ய மாட்டாரா என்று சொல்லி நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடு உம்மை நோக்கி உறுதியாக இருந்து பற்றி கொண்டு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருடைய குரலையும் கேட்பீராக. ஏனென்றால் ஆண்டவரே, திருத்துதர் பணிகள் 10:34 வாசிக்கின்றோம், இயேசு கிறிஸ்து பட்சபாதம் உள்ளவர் அல்ல என்று. ஆம் தகப்பனே, நீர் பட்சபாதம் உள்ள தெய்வம் இல்லை. நீர் எல்லோருடைய வாழ்க்கையிலும் உடன்பட்டு மாறாதவராய் இருந்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து கொண்டு இருக்கின்றீர். குறிப்பாக யார் யாரெல்லாம் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீது உறுதியான நம்பிக்கை வைத்து விசுவாசத்தோடு ஜெபிக்கிறார்களோ அவர்களுக்கு குறித்த காலத்திற்கு ஆண்டவரே நீர் பரிசுகளை வழங்கி கொண்டு இருக்கின்றீர். யார் யாரெல்லாம் உம்மை புகழ்ந்து ஆராதிக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் நற்பயிற்சியில் ஈடுபட்டு என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்பேன் என்று சொல்லி உம்மை நோக்கி மன்றாடுகிறார்களோ அவர்கள் ஒவ்வொருடைய கூக்குரலையும் கேட்டு பதில் தருவீராக. ஆசீர்வதியும் தகப்பனே. பிள்ளைகள் இருளில் இருக்கிறவர்களை நீர் ஒளிக்கு கொண்டு வருவீராக. குடி வெறியில் மயங்கி கிடக்கிறவர்களை என் ஆண்டவர் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து ஆண்டவரே அவர்களை குணப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆசீர்வதியும், வல்லமை கடந்து வரட்டும் தகப்பனே. இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சென்றிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். விபத்தில் மாட்டிக்கொண்டு உடல் உறுப்புகளை இழந்து ஆண்டவரை ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருந்து மாத்திரைகளினால் ஒவ்வொரு நாளும் கடந்து செல்கிறதே என்கின்ற வேதனையோடு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இதய சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் தொடுவீராக, அவர் தொட்டு குணமாக்கிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். தகப்பனே, இந்த அருமையான நேரத்திலே இந்த ஆத்துமாக்கள் எல்லாம் உமது திரு சமூகத்தில் இருக்கின்றன என்பதை நாங்கள் உணர்கின்றோம். தந்தையே, இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். அஜேஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.